பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல்
So hi guys, actually என்னோட கமெண்ட்டுக்கான ஒரு ரிப்ளை வீடியோ தான் இது. அந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் ரீசெண்டாக தான் பார்த்துருந்தேன். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கமெண்ட் வந்துட்டு ஒரு வீடியோ அப்படி சைடில் அப்படி பார்த்தபடி பேசியிருக்கும்போது இந்த மூக்குத்தி வந்து இப்போ இந்த வீடியோல மூக்குத்தி தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மூக்குத்தி வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ரெண்டு வீடியோக்குமே அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மூக்குத்தி ரொம்ப அழகா இருக்கு, அந்த மூக்குத்தி நான் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா என்ன மாதிரி புதுசா மூக்கு குத்த போறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல அதை பத்தி தான் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா காது குத்துறது, இந்த மேல் காது குத்துறது அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணாங்க. ஏஜ் அட்டன் பண்ண போறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோர் தான் வந்துட்டு நான் காதே குத்திருப்பேன். காதுமே நல்லா நல்லா கிராண்டா கோயில் கூட்டு போயிட்டு வண்டியெல்லாம் வச்சு அங்கேயே போயிட்டு அந்த ஆடு அதெல்லாம் வெட்டி அந்த மாதிரி தான் பிரியாணி பண்ணி அங்கேயே நாங்க காதெல்லாம் குத்துனாங்க. கொஞ்சம் லேட்டா தான் எங்களுக்கு காது குத்துனாங்க. மாமா மடியெல்லாம் வச்சு அந்த மாதிரி தான் காது குத்துனாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறதுக்குமே அந்த காது மட்டும் தான் குத்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட அத்தை பொண்ணு ஒருத்தி இருக்கா ஊர்ல, என்னோட மாமா பொண்ணு, பெரிய மாமா பொண்ணு ஒருத்தி ஊர்ல இருக்கா. அவ வந்து மூக்கு வந்து குத்திருந்தா. ஸோ சேம் எங்க அம்மா வந்துட்டு அந்த பொண்ணு மூக்கு குத்திட்டாடி, நீ ஏன் இன்னும் மூக்கு குத்தல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவ பெரிய வடி, உனக்கு அவளுக்கு ஒரே ஏஜ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கம்பேர் பண்ணி எனக்கு கத்து குத்த சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவள் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அவ போனா நான் பண்ணணுமா, எனக்குலாம் வலிக்கும், நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லம்மா, பொண்ணுக்கு அழகு மூக்குத்தி, பையனுக்கு அழகு மீசை அப்படின்றது எங்க அம்மா எனக்கு சொல்லி புரிய வச்சாங்க. ஸோ ஸோ அதுக்கப்புறம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். முதல்ல காலேஜ் படிக்கும்போது மேல் காது தான் குத்திருந்தேன். இது வந்து ஸ்கூல் டேஸ் படிக்கும்போது ஏஜ் அட்டன் பண்ண பிறகு ஃபங்க்ஷன் வச்சாங்க. மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் மூக்கு குத்தலாம்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து என்ன உட்கார வச்சிருந்தாங்க. ஸோ அங்க நம்ம ஊர் சைட்லாம் வந்துட்டு இப்படி அது நெல்லு மாதிரி இருக்கும். நெல்லு மாதிரி தான் நல்லா ஞாபகம் இருக்கு. நெல்லு மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்கும், விதை நெல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நெல்லு நீட்டா இருக்கும் அது பாக்குறதுக்கு. நெல்லு மாதிரின்னு சொல்ல வரேன். வச்சு அழுத்தின உடனே மூக்கு கொஞ்சம் ஹார்டா இருந்ததும் உள்ள போகல, பாதியிலே உடஞ்சிக்கிச்சு பாத்துக்கோங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி உடஞ்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சரி உடஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொன்னு கொண்டு வந்து குத்துறதுக்காக ட்ரை பண்ணாங்க. நான் பயந்துட்டு எங்க ஓடி போயிட்டேன். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, மஞ்சள் நீராட்டு விழா. ஸோ அது வந்து மூக்கு அந்த குத்துனது தெரியுது, அதுக்கு மேலே பவுடர் வச்சு கவர் பண்ணி எனக்கு மேக்கப் பண்ணி போட்டு எடுத்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன், கொஞ்ச நாள் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு லெவன்த் டுவெல்த்து படிக்க போற டைம்ல எங்க அம்மா என்னை உட்கார வச்சு குத்திம்மா வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு குத்த வச்சாங்க. எனக்கு இன்னுமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஞாபகம் இருக்கு. நான் பார்த்து அவங்க அந்த அந்த முண்டு வந்து உடஞ்சு போயிடுச்சு. மறுபடியும் பார்த்தா ஐயோ நமக்கு லாஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் உடஞ்சு போச்சு, மறுபடியும் குத்துனாங்கன்னா மறுபடியும் நமக்கு உடஞ்சிருமே அப்படின்னு யோசிச்சேன். ஸோ வந்து அதை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணாங்கன்னா உடையாது, அவங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அது உடஞ்சிரும் அப்படின்றது. அது பார்த்தீங்கன்னா இயர் பியர்சிங்லாம் வருது. ஸோ முன்ன வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. முன்ன வந்து அதை வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ சரியான வலி வலிக்கும். அந்த மாதிரி தான் நான் குத்திக்கிட்டேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வச்சு எனக்கு அப்படியே சரியான எப்படி சொல்றது அசிங்கமா இருக்கும் இல்லையா நமக்கு, அந்த ஹோல்ஸ் வந்து தெரிஞ்சிட்டே இருந்துச்சு எனக்கு. அப்புறம் நானாவே போயிட்டு ஒருத்தன் குத்தும் போது தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து உடஞ்சிருச்சு. இன்னொன்னு பயம், இவ்வளவு பேர் இருக்காங்க உட்காந்து நான் நான் தனியாவே குத்திட்டு வந்துட்டேன். எங்க அம்மாவெல்லாம் கூட்டு போல தனியாவே ஒரு மூக்குத்தி மடத்துக்கு போயிட்டு நானே குத்திட்டு வந்துட்டேன்.
நிறைய பேர் இருப்பாங்களா, அழ முடியாது இல்லையா? சரியான வலி. அப்படி கண்ணை மூடிக்கிட்டு நான் அதை குத்திட்டு வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு இந்த பக்கம் ஏன் குத்துன, இந்த பக்கம் ஏன் குத்துன அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. ஆனால் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் மோஸ்ட் ஆஃப் வந்து ரைட் சைடு தான் குத்துவாங்க. நானுமே ரைட் சைடு தான் குத்திருக்கேன். ஆனால் இது சயின்டிஃபிக்காக என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து எந்த ரீசனுமே கிடையாதுங்க, எந்த ரீசனுமே கிடையாதுங்க. சயின்டிஃபிக்காக இதுக்கு எந்த ரீசனுமே கிடையாதுங்க. இதுவே நீங்கள் லெஃப்ட் சைடு, நான் லெஃப்ட் சைடு குத்தல, லெஃப்ட் சைடு குத்திருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கர்ப்பப்பைக்கு வந்துட்டு அது வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி, ஒரு செக்யூர் மாதிரி I think நான் அப்படிதான் படிச்ச மாதிரி ஞாபகம், அப்படிதான் படிச்சேன்னு நினைக்கிறேன். ஆனா கர்ப்பப்பை ஓரியன்டா தான் அதை மூக்குத்தி வந்து சொல்லுவாங்க. சாரி சாரி கர்ப்பப்பை வந்துட்டு வலுப்படுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த சைட்ல மூக்குத்தி குத்துனீங்க அப்படின்னா கர்ப்பப்பையை கர்ப்பப்பையை அது வந்து வலுப்படுத்தி வைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சைட்ல வந்து நோ யூஸ். இந்த வீடியோ பார்த்து ஏதாச்சும் குத்த போறீங்க அப்படின்னா இந்த சைட்லயே குத்துருங்க, இந்த சைடு வேண்டாம், ரைட் சைடு வேண்டாம், லெஃப்ட் சைட்ல குத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நோஸ் பின் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் மேல் காதுமே நான் குத்திருப்பேன், நான் கம்மல் போடாம வச்சிருக்கேன். ஸோ எனக்கு மேல் காதை வந்துட்டு நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது சேம் அவ குத்துனான், அவ வந்து உன்னோட பெரியவடி, உனக்கும் அவளுக்கும் இவ்வளவுதான் மந்த் டிஃபரெண்ட், நான் குத்திட்டு அவ வந்து குத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா உட்கார வச்சு, ஆஹ் நான் வந்து எங்கேயும் கிளம்பிட்டு இருக்கேன், சாரி கட்டி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அங்க அப்படியே எங்க மம்மி என்ன உட்கார வச்சு ரெண்டு சைட்ல குத்தி வெட்டி சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஸோ அவ்வளவுதான். நான் இங்க ஒரு காது மேல் காது குத்தி, இந்த காது குத்திருப்பேன், மேல் காது குத்திருப்பேன், மூக்கு குத்திருப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி இந்த சைட்லாம் எதுவும் குத்த ஐடியாவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு காது குத்துற ஐடியாவே கிடையாது சின்ன பிள்ளையில. நான் சின்ன பிள்ளையே சொல்லுவேன், எனக்கு வந்து காது குத்துனா காது குத்துனா கம்மல் போட சொல்லுவானுங்க, கல்யாணம் பண்ணிட்டு போற இடத்துல இது கேட்பானுங்க, அது கேட்பானுங்க, இந்த கம்மல் போடு அந்த கம்மல் போடுன்னு கேட்பானுங்க, நானும் போட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன பிள்ளையே சொல்லுவேன் பாருங்க. அப்புறம் நல்லா ஞாபகம் இருக்கு, எனக்கு எங்க மாமா வந்துட்டு பாத்தீங்கன்னா காது குத்தும் போது கம்மல் கொலுசு இதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு இல்ல மட்டும் இல்லைங்க, என் தங்கச்சிங்களுக்கும் எடுத்து கொடுத்தாரு எங்க மாமா. தாய் மாமா செய்வாரு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சாங்க. என்ன கேட்டீங்கன்னா மூக்கு குத்துற மாதிரினா சின்ன வயசுலேயே குத்திக்கணுங்க. பெரிய வயசு ஆக ஆக ரொம்ப ஹார்டாயிடும், ரொம்ப வலிக்க ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு இது சரியாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு டூ மந்த் கிட்ட ஆச்சு மூக்கு சரியாக. காது சரியாக சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆச்சு எனக்கு காது சரியாக, மேல் காது சரியாக. காலேஜ் படிக்கும்போது என்னால அதை ஒழுங்கா பராமரிக்க முடியல. கிளீன் பண்றது, அந்த ஆயில் வைக்கிறது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியல. ஸோ இப்போ நம்ம ஒரு ஹோம்லி லுக்லாம் ட்ரை பண்றோம் அப்படின்னா அதில் மூக்குத்தி இல்லாதது வந்து ஒரு மைனஸாவே தெரியாது. ஸோ அதனால மூக்குத்தி நான் இது வரைக்கும் மூக்குத்தி இருக்கேன்னு நினைச்சு நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஸோ மூக்குத்தி வந்து கண்டிப்பா நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே அழகான ஒரு விஷயம். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் மூக்குத்த போறீங்க அப்படின்னா அதனால எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ நம்மளால இவங்க மூக்குத்திருக்காங்களா அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடைக்கும். என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண அந்த அன்பு நண்பருக்கு ரொம்ப thanks. Actually இந்த அளவுக்கு நோட் பண்ணி ஆக்சுவலி இந்த அளவுக்கு நோட் பண்ணி நீங்க கேட்கறீங்க அப்படின்னா அவங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்பவே நன்றி. இதுக்கப்புறம் ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா இதுதான் ரிப்ளை வீடியோ நான் உடனே போட ட்ரை பண்றேன். ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.